মাটাপরেতাকা. নিয়াই নিয়ে সটাকে. নিয়েয়়াইন্য়াই. মাডবে এসল্য়ে. अब था ये भैया या थे दिस आंसर से रे यू नीड टू प्रिपेयर दिस फॉलो अप डिलीवरी सो आई नो रिमेंबर आई नो दैट दे डीऑर्स जो करें आई नीड टू प्रिवियस दिस आर दिस बट आई नो ही इदर ही ओदर दिस आर दिस प्रिवियस सो ही या वन ईयर देयर कावट कर सकते हैं सो दिस यू वांट टू टेल एनीथिंग दे विल अजर तक अबाउट யாழ்ப்பாணம் தெல்லிப்பலை மற்றும் பருத்தி பிரதேசத்தின் உயர் பாதுகாப்பு விலையத்திலுள்ள நாற்பது ஏக்கர் காணிகள் அன்றைய தினம் முக்கிய உருவமாக Is that people are expecting before the election that it, something will happen? Election uh, of course that they can occupy but only thing who is going to be responsible yeah. is like, uh, the government. Just now uh, I spoke to the so the, uh, yeah. they, they told if you vote, you can uh, send the estimate to our engineer, mm -hmm. and if you vote in the cabinet, of course it will be the cabinet. So we can see. We can teach it with our it technical research. Uh, it's possible. And they do the technical research, mm -hmm. go and find out and make the estimate. More, they so would we'll do that, please. and then have uh, we'll that they can It's Yeah, they will pay I will to that. Uh, Some of the from the.

யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய உயர் பாதுகாப்பு காணிகள் இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட கட்டளைத் தளபதி அவர்களால் எங்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே வெலிகாமம் வடக்கு தெல்லிப்பள்ளை பிரதேச செயலகத்தைச் சேர்ந்த காணிகளும் வடமராட்சி வடக்கு பருத்தத்துறை பிரதேச செயலகத்தைச் சேர்ந்த காணிகளுமாக மொத்தம் நாற்பது தசம் ஏழு ஏக்கர் காணி இன்று உத்தியோகபூர்வமாக எங்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே ஜே இருநூற்றி முப்பத்தி மூன்று காங்கேசந்துரை மேற்கு மாங்கொல்லை கிராமத்துக்குரிய பதினஞ்சு தசம் ஒன்று மூன்று ஏக்கர் காணியும் அதே வேளையிலே கே இருநூற்றி நாற்பத்தி நாலு வசாபுலான் கிழக்கு ஒட்டகபுலம் கிராமலூர் பிரிவுக்குரிய இருபது ஏக்கர் காணிகளும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன இந்த இரண்டு காணிகளிலும் முறையே நாற்பத்தி ஏழு குடும்பங்களும் ஒட்டகபுலம் கிராமத்திலே ஐம்பத்தி ஐந்து குடும்பங்களுமாக அந்த காணிகளை பொறுப்பேற்க இருக்கின்றார்கள் இதற்கு மேலதிகமாக பருத்துறை பிரதேச செயலர் பிரிவிக்கப்பட்ட கற்கோளம் பகுதியிலே அஞ்சு தசம் ஐந்து ஏக்கர் காணி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த அந்த காணியும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது இந்த காணிகள் என்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டிருப்பினும் இது தொடர்பாக அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்ற கண்ணு வடிகள் தொடர்பான பரிசோதனைகள் எங்களால் நாளை மேற்கொள்ளப்பட இருக்கின்றது அதன் பின்னர் மக்கள் தங்களுடைய காணிகளுக்கு செல்லக்கூடிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது அந்த வகையிலே பிரதேச செயலாளருக்கு வேண்டிய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது இந்த விடுவிக்கப்பட்ட பிரதேசத்துக்குரிய பொதுமக்கள் தங்களுடைய பதிவுகளை உடனடியாக நாளைய தினம் தெள்ளிப்பள்ளை பிரதேச செயலகத்தில் மேற்கொண்ட பின்னர் அவர்களுக்குரிய அறிவிப்பை நாங்கள் நாளை மறுதினம் ஏனால் இந்த காணி தொடர்பாக நாங்கள் ஒரு முழுமையான கண்ணிவடி பரிசோதனையை மேற்கொள்ள இருக்கின்றது ஆகவே நாளை மறுதினம் அவர்கள் தங்களுடைய காணிகளுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும் இதற்கு மேலதிகமாக அடுத்த கட்டமாக வடமராட்சி வடக்கு பருத்துரை பிரதேச செயலகத்தைச் சேர்ந்த ஜே நானூறு அல்வாய் வடக்கு கிராம பிரிவை சேர்ந்த திக்கம் கிராமத்திலே பதினாறு தசம் ஐந்து நாலு ஏக்கர் காணி விடுவிப்பதுக்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது அந்த காணிகள் முப்பத்தி மூன்று குடும்பங்களுக்கு சொந்தமாக இருக்கின்றது ஆகவே அதிலே சில நடைமுறைகள் அந்த காணிகளிலேயே அவர்களுடைய இராணுவத்தினுடைய அகற்ற வேண்டிய பொருட்கள் அல்லது அவர்களுடைய தேவைப்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் விரைவிலே அந்த காணியும் விடுவிப்பூரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றதாகவும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய கட்டளைத் தளபதி அவர்களால் எனக்கு இன்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே அந்த வகையில் அந்த காணியும் மிக விரைவிலே விடுவிப்ப சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி உள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்கான ஜாழ்பாணா மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன ஜாழ்பாணா மாவட்டத்திலே மாநகர சபை ஒன்று நகர சபைகள் மூன்று பிரதேச சபைகள் பதிமூன்றாக மொத்தம் பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன அந்த வகையிலே இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே இந்த தேர்தல் நடைபெற இருக்கின்றது இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலும் மூவாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது உறுப்பினர்கள் அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகிறார்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன அந்த வகையில் அதற்குரிய முழுமையான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு பிரதேச செயலாளர்களுக்கும் கிராம அலுவலர்களுக்கும் இந்த வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்துவதற்குரிய முழுமையான அறிவுறுத்தல்கள் இங்காலே வழங்கப்பட்டிருக்கின்றன யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது வாக்காளர்கள் இந்த தேர்தலிலே வாக்களிக்க தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் தேர்தல் கடமைகளுக்காக ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது உத்தியோகத்தர்களும் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் கடமையிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் மே மாதம் ஐந்தாம் தேதி காலை எட்டு மணிக்கு யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து இந்த வாக்குப்பட்டிகள் உட்பட வாக்குச்சீட்டுகள் இதர ஆவணங்கள் பஸ் மூலம் அனுப்பப்பட இருக்கின்றது ஜார்ப்பாண மாவட்டத்திலே உள்ள ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களுக்கு இத்தகைய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது இதற்கு மேலதிகமாக வாக்கண்ண நிலையங்கள் ஜார்ப்பாண மாவட்டத்தில் இருநூற்றி நாற்பத்தி மூன்று அமைக்கப்பட்டிருக்கின்றன அதே வேளையிலே இணைப்பு அலுவலகங்களாக பிரதேச செயலகங்கள் செயற்படுவது ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது பிரதேச செயலாளர்கள் உதவி பிரதேச செயலாளர்கள் நிர்வாக கிராம அலுவலர் உட்பட அங்கே ஒரு இணைப்பு அலுவலகங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது இதற்கு மேலதிகமாக வாக்களிப்பு மேற்பார்வை செயற்பாட்டுக்காக இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டார உதவி தெரிவித்த ஆட்சி அலுவலர்கள் கடமைக்காக இணைக்கப்பட்டு அவர்களுக்குரிய அறிவுறுத்தல் வகுப்புகளாலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது இந்த வாக்களிப்பு மேற்பார்வை உதவி தெரிவித்த ஆட்சி அலுவலர்கள் வாக்களிப்பு நேரத்திலே வாக்களிப்பை மேற்கொள்கின்ற அதே வழியிலே வாக்களிப்பு முடிவடைந்த பின்னர் வாக்கண்ணம் கடமைகளுக்காக இவர்கள் பிரதம வாக்கண்ணம் உத்தியோகர்களாக நியமிக்கப்படுவார்கள் இவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக இவர்களுடைய மேற்பார்வைக்கு அமைவாக அங்கே வாக்கண்ணர் செயற்பாடுகள் இருநூற்றி மூன்று இருநூற்றி நாற்பத்தி மூன்று வாக்கண்ண நிலையங்களிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன அந்த வகையிலே இலங்கை போக்குவரத்து சபையைச் சேர்ந்த ஐம்பது பேருந்துகளும் தனியார் பேருந்துகளாக நூற்றி நாற்பத்தி நான்கு பேருந்துகளும் இந்த போக்குவரத்து சேவையிலே ஈடுபட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இதற்கு மேலதிகமாக பருத்தித்துறை பிரதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்த வாக்காளர்களை ஏற்றி வருவதற்கு தெள்ளிப்பள்ளி பிரதேசத்திலே அவர்கள் வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்காக ரெண்டு பேருந்துகளும் ஒழுங்கு செய்யப்பட்டு அவர்களுக்குரிய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் வாக்களிப்ப ஏற்பாடுகள் எங்களால் ஒவ்வொரு தேர்தல்களும் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு செயற்பாட்டின் அடிப்படையிலே இம்முறையும் இத்தகைய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது இதே ஏற்பாடு தீவக போக்குவரத்து தொடர்பாக நாங்கள் கடற்படை தளபதியோடு கதித்திருக்கின்றோம் அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை நெடுந்தீவு நயனாதீவு அனலதீவு எழுவதீவுக்கான கடற்போக்குவரத்து ஒழுங்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள் அதே வேளையிலே வாக்குநல் செயற்பாடுகள் முடிவடைந்த பின்னரும் உத்தியோகத்தர்களையும் வாக்குச்சீட்டுகளையும் இதர ஆவணங்களையும் இரவு எடுத்து வருவதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது வாக்கண்ணல் மற்றும் பருபவர் வெளியிடுகின்ற செயற்பாடு இம்முறை அந்தந்த வாக்கண்ணல் நிலையங்களிலே மேற்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றது வாக்களிப்பு நடவடிக்கைகள் பிற்பகல் நான்கு மணிக்கு நிறைவு பெற்ற பின்னர் வட்டார ரீதியாக வாக்கண்ணல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது அந்த வகையிலே வட்டார ரீதியான வாக்கண்ணல் செயற்பாடுகளின் பின்னர் அங்கு அந்த வட்டாரத்துக்குரிய பெறுபவர்கள் மேற்பார்வை உதவி தெரிவித்தாட்சி அலுவலராலே வெளியிடப்படுவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது அதன் பின்னர் அந்த விவரங்கள் எங்களுடைய மாவட்ட இம்முறை நாங்கள் இந்த எங்களுடைய மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருடைய அலுவலகத்தை மாவட்ட செயலகத்திலே ஒழுங்குபடுத்தியிருக்கின்றோம் அங்கு அவர்கள் உரிய முறையிலே தங்களுடைய அந்த அறிக்கைகளை இங்கே கையளித்த பின்னர் நாங்கள் ஏனைய இதர செயற்பாடுகளை விதாசார பிரித்தின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுகின்ற இத இதர வேலைகளை நாங்கள் மாவட்டச் செயலகத்தில் அமைந்திருக்கின்ற தெரிவுத்தாட்சி அலுவலக அலுவலகத்திலே மேற்கொள்வதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம் ஜாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இதுவரையிலே தொன்னூற்றி நான்கு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன அந்த வகையிலே நான்கு வன்முறை சம்பவங்களும் ஏனைய தொண்ணூறு சட்ட முறல்களுமாக எங்களுடைய மா மாவட்டத்தினுடைய தேர்தல் முறைப்பாட்டு பிரிவுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன அவை தொடர்பாக உடனடியாகவே எங்களால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது இது சம்பந்தமாக நாங்கள் போலீஸ் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு மாவட்ட செயலகத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற முரா முறைப்பாட்டு முகாமை பிரிவினுடைய போலீஸ் அதிகாரிகளோடு இணைந்து உடனடியாகவே அதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம்